ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சையின் வினாத்தாள்கள் கசிந்த விடயம் தொடர்பில் அமைச்சு எடுத்த தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாணவர்களின் பெற்றோர் கல்வி அமைச்சுக்கு முன்பாக இன்றைய தினம் போராட்டம் ஒன்றில் ஈடுபட்டமையினால் குறித்த பகுதியில் பதற்றம் நிலவியது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
இதன்போது ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சையை மீண்டும் நடத்த வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்ட பெற்றோர் கோரிக்கை விடுத்தனர். 2024ஆம் ஆண்டிற்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை நாடளாவிய ரீதியில் 2849 பரீட்சை நிலையங்களில் கடந்த 15ஆம் தேதி நடைபெற்றது. இதில் 3,23,879 பரீட்சார்த்திகள் கலந்து கொண்டனர். இந்நிலையில் தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை நடத்துவதற்கு முன்னர் வினாத்தாளை கையடக்க தொலைபேசியில் புகைப்படம் எடுத்து வாட்ஸ்அப் ஊடாக பகிரப்பட்ட விடயம் பாரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்நிலையில் புலமை பரிசில் பரீட்சை வினாக்களின் முதற் பகுதியின் 3 வினாக்கள் தொடர்பில் ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட நிபுணர் குழு நேற்று 3 வினாக்கள் தொடர்பான அனைத்து மாணவர்களுக்கும் முழு மதிப்பெண் வழங்கப்பட வேண்டும் என அறிவித்தது. மேலும் மீண்டும் பரீட்சை நடத்தப்பட மாட்டாது என்றும் திட்டமிட்டபடி வினாத்தாட்கள் மதிப்பீடு செய்யப்பட்டு அனைத்து குழந்தைகளுக்கும் கல்வி உதவித்தொகை மதிப்பெண்கள் விரைவில் வழங்கப்படும் என்றும் கல்வி விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப அமைச்சு அறிவித்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சையை மீள நடத்துமாறும் கோரி பெற்றோர்கள் குழுவினால் முன்னெடுக்கப்பட்ட கவனஈர்ப்பு போராட்டத்தினால் பத்திரமுள்ள பலவத்த சந்தியை சுற்றி இன்று முற்பகல் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.